ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வட்ட வடிவத்தில் வந்து மாலை போல் வந்து சுற்ற போகிறோம். முள்ளு அரும்பில் தலைக்கு சுற்றி வச்சிங்கன்னா மாலை மாதிரி நல்லா அழகாக இருக்கும். நல்லா நெருக்கி சுற்ற போகிறோம் வட்ட வடிவமாக. நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மாதிரி சுற்றுறதுக்கு திக்னஸான நூல், மாலை கட்டுற நூல்னு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நூல் கண்டு வாங்கிக்கிங்க. நூல் கண்டு வாங்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை முழத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒன்றரை முழத்துக்கு ஒரு மூணா நாலாக மடித்து எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நீட்டுக்கு மடித்து எடுத்துங்க போதும். மடித்து எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பூ சுற்றுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் நூலோ க்ரீன் கலர் நூலோ எல்லா கலருமே நூல் இருக்குது. மெலிசான நூல் பார்த்து வாங்கிங்க. பூ கட்டுற நூலுன்னு கேட்டு இதை வாங்கிங்க. மாலை சுற்றுற நூல் இது, பூ கட்டுற நூல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மெலிசாக இருக்கும், இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வாங்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி தலைக்கு கொண்டையை சுற்றி வைக்கணுன்னா ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு விட்டுருங்க. இல்லை சும்மா நார்மலாக வைக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். பாருங்கள், எப்படி ஒரு மூணு சுற்று சுற்றிடுங்க. மூணு சுற்று சுற்றி நம்ம எப்பயும் பூ கட்டுற மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு முடிச்சு வச்சுடுங்க. நல்லா டைட் பண்ணி வச்சிங்க, அவ்வளோதான் போதும். ஒரு முடிச்சு போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாலை மாதிரி சுற்றுறதுக்கு ஆரம்பிக்கலாம். மூணு பூ எடுத்துங்க. மூணு பூ வச்சு பாருங்கள், நல்லா நெருக்கி இந்த மாதிரி கிராஸில் வைங்க. ப்ளஸ் மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா பூ வந்து நல்லா ப்ளஸ் மாடலில் இருக்கணும். ப்ளஸ் மாடலில் வச்சு பாருங்கள், இப்படி சுற்றுங்க. ஃபஸ்ட்டு சுற்று மட்டும் எப்பயுமே வந்து ரெண்டு சுற்று சுற்றிங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு திரும்ப ஒரு மூணு பூ எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூணு பூ எடுத்துங்க. இப்படி எடுத்து இப்படி நல்லா கிராஸில் வைங்க. இப்படி கிராஸில் வச்சு திரும்ப இப்படி ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றிக்கிட்டே வாங்க. நல்லா கிராஸில் நல்லா சுற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மாலை மாதிரி வடிவமாக வந்துடும். மூணு பூ இந்த மாதிரி எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்து இப்படி சுற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மூணு பூ எடுக்கிறேன். நல்லா நெருக்கி இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்படி சுற்றுங்க. ஒத்த பூலாம் வச்சு சுற்றிடாதீங்க, ரெண்டு பூ வச்சு சுற்றிடாதீங்க. மூணு பூ எடுத்துங்க. மேக்ஸிமம் மூணு பூ வச்சிங்கன்னா தான் நல்லா நெருக்கமாக வரும். அதே மாதிரி நீங்கள் சுற்றும் போது வந்து காம்பு வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக இருக்கும் முள்ளரும்பில். அதனால் வந்து மூணு பூ எடுத்து சுற்றினா தான் நல்லா கொஞ்சம் திக்னஸாக வரும். சுற்றும் போது நூலுக்கு நூல் சுற்றும் போது அருவாமல் நல்லா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திக்னஸாக சுற்றுங்க. ரொம்ப வந்து கம்மியாக வந்து வச்சு ரெண்டு பூ வச்சு ஒரு பூ வச்சு சுற்றிடாதீங்க. முள்ளரும்பு மட்டும் அப்படி சுற்ற முடியாது. கொஞ்சம் மூணு பூ நாலு பூ வச்சு சுற்றினா தான் சுற்ற முடியும். அதனால் இந்த வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்க. மூணு பூ மேக்ஸிமம் மூணு பூ வச்சு சுற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சுற்றலாம் பாருங்கள். இப்போயே வந்து ரோலிங்காக வந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு நாலஞ்சு சுற்று வந்து பொறுமையாக சுற்றி காமிக்கிறோம் பாருங்கள். மூணு மூணு பூவாக வச்சு சுற்றுங்க பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். ப்ளஸ் மாடலில் இருந்து இப்படி பிடிச்சி சுற்ற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மூணு பூ எடுத்துட்டோன்னா நல்லா சுற்றி வச்சிங்கன்னா நல்லா பாந்தமாக இருக்கும். ரவுண்டில் நல்லா நெருக்கி வந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ரவுண்டாக நெருக்கி வந்துச்சு. இதே மாதிரி சுற்ற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் தூரம் சுற்றிருக்கோம். எவ்வளோ அழகாக திக்னஸாக சுற்றிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றி வச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு வந்து தாங்கும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து திக்னஸாக சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பூ பார்க்குறதுக்கு நல்லா வாடாமல் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திக்னஸாக சுற்றி தலைக்கு வச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு வச்சா கூட நல்லாயிருக்கும். திக்னஸாக வச்சிங்கன்னா ஊசியில் கோக்குறீங்கன்னா கையில் ஊசி ஈஸி பட்டுடும். இந்த மாதிரி ஈஸியாக வந்து நூலில் மாலை மாதிரி சுற்றி தலைக்கு வச்சிங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு நல்லா திக்னஸாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் தூரம் தான் சுற்றிருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக சுற்றி காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம் பாருங்கள். ஒரு முழத்துக்கு கூடயே சுற்றிருக்கோம். எவ்வளோ அழகாக திக்னஸாக சுற்றிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து தலைக்கு சுற்றி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தலையை சுற்றி வச்சு கொண்டைக்கு வந்து ரவுண்ட் பண்ணி கூட கட்டிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணி கூட நீங்கள் இப்படி கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தலைக்கு கொண்டையை சுற்றி கூட இப்படி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா திக்னஸாக இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் கூட தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வட்ட வடிவத்தில் நல்லா உருளையாக திக்னஸாக சுற்றிருக்கோம் பாருங்கள். கை வலிக்காமல் ஈஸியாக பத்து நிமிஷத்தில் நீங்கள் சுற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊசியால் கோத்திங்கன்னா உங்களுக்கு கையில் கீழே பட்டுடும். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வைங்க. ஈஸியாக பத்து நிமிஷத்தில் நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோவும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பூ கட்டுற வீடியோ, மாலை கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது நிறை கூட இருந்ததுன்னா இந்த வீடியோவில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்லோட் பண்ணுறேன் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.